கார்த்திகை தீபம் சீரியல்ல மூணாம் தேதி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாட்டி அருண் ஆனந்த் ரெண்டு பேர்த்தையும் மாறு வேடத்துல கூட்டிட்டு வந்திருக்காங்க. ரேவதி அப்படின்னு கூப்பிட்டதும் ரேவதி பார்த்துட்டு பாட்டி மேல ரொம்ப பாசமா அன்பா பாட்டின்னு ஓடி வராங்க. சாமுண்டேஸ்வரி பார்த்துட்டு, ஏ கிளவி மரியாதையா வெளியில போ, உன்னை யார் இங்க கூப்பிட்டான்னு கேட்குறாங்க. அம்மா நான் கூப்பிட்டுதாம்மா பாட்டி வந்திருக்காங்க, தயவு செய்து அவங்கள எதுவும் சொல்லாதேம்மா, அவமானப்படுத்தாதேன்னு கேட்குறாங்க ரேவதி. இதா பார் கிளவி, என் பொண்ணு கேட்டுக்கிறதுனால தான் சரி இருந்து தொலைஞ்சிட்டு போனேன்னு நான் நினைக்கிறேன். இந்த கல்யாண மண்டபத்தில் ஏதாவது ஒரு மூலையில இருந்து கல்யாணத்தை பார்த்துட்டு போங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. சாமுண்டேஸ்வரி கார்த்தியை கூப்பிட்டு இந்த பொம்பளையோட பேரை இங்க வராம பாத்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்புங்கிறாங்க. சந்திரா கொதிச்சு போய் நிக்கிறாங்க. என்ன கனியே, இவனாலேயே இந்த கல்யாணத்துல பிரச்சனை வந்துடுமோன்னு பயந்துட்டு இருக்கேன், இவங்கிட்ட போய் பொறுப்பு கொடுக்குறீங்கிறாங்க சந்திரா.
சந்திரா
உனக்கு ஒன்றும் தெரியாது, பேசாம அமைதியா நில்லுங்கிறாங்க. பேரன் பேரன்னு பீத்திக்கிட்டு இருக்காள் இந்த கிழவி, அவன் பேரை மட்டும் என் கண்ணு முன்னாடி வரட்டும், சுட்டு பொசுக்கிட்டு போய்கிட்டே இருப்பேங்கிறாங்க. நான் பாத்துக்கிறேன் மேடம், அந்த மாதிரி எந்த அசம்பாவிதமும் நடக்காதுன்னு கார்த்தி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி சரின்னு போறாங்க. கார்த்தி பாட்டிக்கிட்ட வந்து, ஏன் பாட்டி இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க, உங்களுக்கு தான் உங்களை கண்டாவே ஆகாதல்ல, அப்படி இருக்க நீங்க ஏன் அவங்க கிட்ட சண்டை போடுறீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குன்னு கேட்குறாங்க.
அவங்க
எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லை, நீங்க ஏன் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி பேசுறீங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி. இங்க பார்ப்பா கார்த்தி, நீ என்ன சொன்னாலும் சரி, ரேவதி கழுத்தில் நீ தான் தாலியை கட்டு.
இது
மாமியா மருமகளுக்குள்ளே இருக்கிற சண்டைப்பா, இத்தனை வருஷமா தேக்கி வச்சிருந்த ஆதங்கத்தை நான் கொட்டி தீக்கிறேன். இதுல எனக்கு ஒரு சுவாரஸ்யம் என்னன்னு கேட்டா, இவ்வளவு நாளா நான் அவகிட்ட சண்டை போடாம இப்ப சண்டை போடுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்குதுங்கிறாங்க பாட்டி. என்னமோ போங்க பாட்டி, சண்டை போடுறதெல்லாம் நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்க கார்த்தி. மாயா சந்திரா கிட்ட வந்து, என்ன மேடம் இது, உங்க அக்கா செய்யறதெல்லாம் எதுவுமே சரியில்லை, கிழவி என்னமோ தான் பேரனுக்கு ரேவதியை கட்டி வை கட்டி வைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, டிரைவர் பையன் எப்ப எப்பன்னு எங்களை துரத்தலான்னு காத்துக்கிட்டு இருக்கான், அவங்கிட்ட போய் பெரிய பொறுப்பு கொடுக்குறாங்களே, உங்க அக்காவுக்கு அறிவே இல்லையான்னு கேக்குறாங்க மாயா.
அந்த இந்த இவ்வளோ
ஆமாமா, எங்க அக்காவுக்கு இருக்க இருக்க மூளை மழுகி போச்சு, நான் என்ன சொன்னாலும் அவ கேட்க மாட்டேங்கிறா, எனக்கு அவனை பார்க்கவே வெறுப்பா இருக்கு, ஆனா அக்கா எல்லா உரிமையும் அவங்ககிட்ட தான் கொடுக்குறா, என்ன செய்யறதுங்கிறாங்க சந்திரா. இப்படி பேசிட்டு இருக்கும்போது சாமுண்டேஸ்வரி சந்திராவை கூப்பிடுறாங்க. சரி சரி எங்க அக்கா கூப்பிடுறாங்க, எதுவும் காட்டிக்காம நீங்க பாட்டுக்கு அமைதியா இருங்க, சீக்கிரம் கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டு போறாங்க சந்திரா. சரி மேடம்னு தாட்டி விடுறாங்க மாயா.
ஏ
மகேஷ், அந்த கிழவி சரியான டேஞ்சரான கிழவி, அந்த கிழவி என்னடானா பேரனுக்கு ரேவதியை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி கேட்டுட்டு இருக்குது, டிரைவர் பையனும் நம்மளை துரத்தி விடுறதுக்கு எப்ப எப்பன்னு காத்துக்கிட்டு இருக்கான், அதனால யார் என்ன சொன்னாலும் சரி நீ இந்த ரூமை விட்டு வெளியில போயிடாத, இன்னும் கொஞ்சம் நேரம் தாண்டா முகூர்த்தத்துக்கு நேரம் இருக்கு, முகூர்த்தம் முடியிற வரைக்கும் நீ யார் என்ன சொன்னாலும் எங்க கூப்பிட்டாலும் போயிடாதடா, கவனமா இரு சரியா, வெளியில என்ன நடக்குதுன்னு நான் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா நான் உன்னை கூப்பிடுறேன் வான்னு சொல்லிட்டு போறாங்க மாயா.
இந்த
சரி மாயா, நான் இங்கேயே பத்திரமா இருக்கேங்கிறாங்க மகேஷ்.
அம்மா
உங்ககிட்ட அப்பவே கேட்கணும்னு நினைச்சேன், ஆமா உங்க கூட ரெண்டு பேர் வந்திருக்காங்களே அது யாருமா, அவங்க ரெண்டு பேரும் சிங்கம் மாதிரி இருக்காங்களேன்னு கேக்குறாங்க.
பார்த்தா
அடப்போடா, யாருன்னு உனக்கு கூடவா தெரியல, அதுதான்டா உன் தங்கச்சி பசங்க, என் பேரை ரெண்டு பேரும், பெரியவன் பேரு ஆனந்து, சின்னவன் பேரு அருண், அப்புறம் தான் கடைசி சிங்கக்குட்டி உனக்கு தான் தெரியுமே நம்ம கார்த்தி, மூணு பேருமே உன் தங்கச்சி பசங்க, மூணு பேரும் உன்னோட மாப்பிள்ளைங்க தாங்கிறாங்க.
அது இத
கேட்டதும் ஓடி போய் ராஜா அருண் ஆனந்த் ரெண்டு பேர்த்தையும் கட்டி பிடிச்சுக்கிறாங்க. நீங்களாம் என் மாப்பிள்ளைங்களா, என் தங்கச்சி பசங்களா, அடடா இவ்வளவு நாளா பார்க்காம நான் தவற விட்டுட்டேனே, மன்னிச்சிடுங்கப்பான்னு கண்ணீர் விடுறாங்க.
என்ன
மாமா நீங்க எதுக்கு அழுகுறீங்க, அதான் நாங்களே உங்களை பார்க்க வந்துட்டோம்ல, அழுகாதீங்கிறாங்க. ராஜா இப்ப எதுக்கு அழுகுற, நல்ல நாள் அதுவுமா அழுகாதுப்பா, கண்ணை தொடச்சுக்கோ.
முதல்
வேலையா கார்த்திக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் பண்ற வழியை பார்க்கலாம், நம்ம குடும்பம் ஒண்ணு சேரணும்னா அவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணணும்ப்பா, அதுக்கான வேலைகளை பாருங்கிறாங்க பாட்டி. மாமா ஒரு ஐடியா, நிச்சயதார்த்தம் போது மாப்பிள்ளையை காணானது உடனே நம்ம கார்த்தியை தானே மாப்பிள்ளைய உட்கார வச்சாங்க அத்தை, அதே மாதிரி இந்த தடவையும் மாப்பிள்ளைய மறைச்சு வச்சுட்டா கார்த்தியை தான் அத்தை உட்கார வைப்பாங்க. எப்படி நம்ம ஐடியாங்கிறாங்க மயில் வாகனம். கரெக்டா சொன்ன மாப்பிள்ள, எல்லாம் சரிதான்.
மாமா
சரி அந்த காலர் பட்டன்காரனை ஏதாவது ஒரு வழி பண்ணணும், நாங்க ஏதாவது ஒரு ஐடியா பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அருண் ஆனந்த் மயில் வாகனம் மூணு பேருமா சேர்ந்து குசு குசுன்னு பேசுறாங்க. நீங்க ரெண்டு பேரும் போய் அந்த காலர் பட்டன்காரனை நைஸா ரேவதி கூப்பிடுறான்னு கூட்டிட்டு வாங்கங்கிறாங்க. அருணும் ஆனந்தும் மாறு வேஷத்துல போய் மகேஷை கூப்பிடுறாங்க. உங்ககிட்ட பேசணும்னு ரேவதி அங்க காத்துக்கிட்டு இருக்கு, வாங்க மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறாங்க. இது ரேவதி என்கிட்ட தனியா பேசணுங்கிறாளா, அப்படி என்ன பேச போறான்னு கேக்குறாங்க.
என்ன
தெரியல, கல்யாணத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட தனியா பேசணும்னு, அதுவும் யாருக்கும் தெரியாம கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க, வர முடியுமான்னு கேக்குறாங்க. இதோ இப்ப வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி இருங்க எங்க அண்ணிகிட்ட சொல்லிட்டு வரேங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், யாருக்கும் தெரிய வேண்டாம்னு தானே சொன்னாங்க, நீங்க அண்ணிகிட்ட சொல்றேன்னு சொன்னா அப்ப ரேவதி பேச்சுக்கு மதிப்பு இல்லையேங்கிறாங்க. சரி சரி திரும்ப வந்து அண்ணிகிட்ட பேசிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு மகேஷ் குடு குடு குடுன்னு ஓடி வராரு.
போங்க
இந்த ரூம்ல தான் இருக்காங்கன்னு ஒரு ரூமை கை காட்டுறாங்க.
மகேஷ்
ஸோ ஆசையா அன்பா ரேவதி ரேவதின்னு போறாங்க. டக்குன்னு கதவை இழுத்து சாத்திடுறாங்க மயில் வாகனம். கல்யாணம் முடிஞ்சு ஹனிமூன் போய் திரும்பி வர வரைக்கும் நீ இங்கேயே கடடா, கலர் பட்டன்காரா, உனக்கு கல்யாணம் வேணாமா, கல்யாணம் கேட்டுக்கு உனக்கு இதுதான்டா கதி அப்படின்ட்டு போறாங்க மயில் வாகனம்.
நீ கெட்ட முகூர்த்தத்துக்கு
முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாங்கன்னு ஐயர் சொல்றாங்க. மாயா மாப்பிள்ளை ரூம்ல வந்து பார்க்கும்போது மகேஷை காணோம்.
சே
இவ்வளவு நேரமா தெரியாச்சு, எங்க போய் தொலைஞ்சானே தெரியலையேன்னு மாயா டென்ஷனா இருக்காங்க. அங்க சந்திரா வராங்க. என்ன மாயா யாரை தேடுறேன்னு கேக்குறாங்க. மகேஷ் ரூம்ல தான் இருன்னு சொன்னேன், அவனை காணாங்கிறாங்க. எது மகேஷை காணுமா, இந்த நேரத்துல எங்க போய் தொலைஞ்சிருப்பான்னு தெரியலையே, சரி வா வெளியில எல்லாம் அங்கங்க போய் பார்க்கலான்னு சொல்லி சந்திரா மாயா ரெண்டு பேருமே அங்கங்க வெளியில எல்லா பக்கம் தேடிட்டு இருக்காங்க.
ஐயோ மகேஷ்
ரூம்குள்ள இருந்துகிட்டு கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. எங்க யாராவது பக்கத்துல இருக்கீங்களா, நான் தான் கல்யாண மாப்பிள்ளை, என்னை உள்ள வச்சு பூட்டிட்டு போயிட்டாங்க, தயவு செய்து கதவை தருங்க கதவை தருங்கன்னு சத்தம் போடுறாங்க. என்ன மாயா மாப்பிள்ளை எங்கேன்னு கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. மேடம் இப்ப வந்துருவா மேடம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க.
நான்
சொன்னது துணை மாப்பிள்ளைய வர சொல்லுங்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி வந்து நிக்கிறாங்க. இந்தாங்க மாப்பிள்ளை, இந்த பட்டு வேஷ்டியும் பட்டு சட்டையும் கட்டிக்கிட்டு வந்து ரேவதி பக்கத்துல உட்காருங்கன்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும் அங்க இருந்த எல்லாருமே அதிர்ச்சியிலையும் ஆச்சரியத்திலையும் இருக்காங்க.
அது
அப்ப சில பேர்த்துக்கு மட்டும் மகிழ்ச்சியா இருக்கு, பாட்டிக்கு அளவில்லாத சந்தோஷத்துல இருக்காங்க. என்ன கிளவி, என் பொண்ணுக்கும் என் வீட்டுக்கும் எனக்கும் தகுந்த மாப்பிள்ளை இதோ இங்க நிக்கிறாரே டிரைவர் கார்த்தி, இவர் தான் இந்த மாதிரி பையனை தேடினாலும் கிடைக்காதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
இந்த
இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நானும் கொடுத்து வச்சிருக்கணும், என் பொண்ணு ரேவதியும் கொடுத்து வச்சிருக்கணும் பெருமையா சொல்லிக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி நீ கோபக்காரியா இருந்தாலும் சரியான நேரத்துல சரியான முடிவு சரியான மாப்பிள்ளையை தான் தேர்ந்தெடுத்திருக்க.
எனக்கு
இதுல பரிபூர்ணமான சம்மதங்கிறாங்க பாட்டி.
இன்னும்.
என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.